Hi guys, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, company name Z F Rana automotive private limited. இந்த நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் காரோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வேகன்சி மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் என்னென்ன டிபார்ட்மெண்ட்னா எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, அசம்பிளி, ப்ரொடக்ஷன், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பாஸ் அவுட் பொறுத்த வரைக்கும் எந்த இயர்லேருந்து கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேஜ்லேருந்து அப் டு இப்போ கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிச்ச வரைக்கும் பேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தாறு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஐடிஐயில் எனி ட்ரேடு முடிச்சிருந்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா உங்களுடைய salary, take home salary plus ஆயிரம் ரூபா அட்டண்டன்ஸ் போனஸ். அதே டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா உங்களுடைய டேக் ஹோம் சேலரி ப்ளஸ் ஆயிரம் ரூபா attendance bonus. Any degree complete பண்ணியிருந்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா உங்களுடைய டேக் ஹோம் சேலரி ப்ளஸ் ஆயிரம் ரூபா அட்டண்டன்ஸ் போனஸ். பிஇயில் மெக்கானிக்கல் முடிச்சிருந்தீங்கன்னா பதினாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா உங்களுடைய டேக் ஹோம் சேலரி ப்ளஸ் ஆயிரம் ரூபா உங்களுடைய அட்டண்டன்ஸ் போனஸ். உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் சம்பளம் கொடுத்துட்ருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அக்கமடேஷன், அதாவது அவுட் ஸ்டேஷன்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டும் கம்பெனிஷன்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா, கிண்டி டு கூடுவாஞ்சேரி, அதுக்கப்புறம் செங்கல்பட்டுலேருந்து கூடுவாஞ்சேரி இந்த லொக்கேஷனில் இருக்கிற குறிப்பிட்ட ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கம்பெனிஷன்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் நீங்கள் டேரெக்டாக அட்டன் பண்ணலாம். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் இமீடியட்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.